அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இந்த வீடியோவை கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நேற்றைய தினம் கும்பராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு மீனராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஏற்கனவே மேசத்திலிருந்து நம்ம வந்து கும்பம் வரைக்கும் 11 ராசிக்கும் குரு பெயர்ச்சி பலன் போட்டிருக்கோம். எல்லா வீடியோவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 7 நிமிஷத்துலேருந்து 9 நிமிஷத்துக்குள்ளார தான் போட்டிருக்கேன். ரொம்ப வளவலா கொலகொலான்லாம் இல்லாமல் கருத்து என்னவோ அதை மட்டும் மெயினாக சொல்லியிருக்கோம். சரி, 14/5/2025 இரவு 10:37 குரு பகவான் மிருகசீரிடம் 2ஆம் பாதத்தில், அதாவது ரிஷபராசியிலிருந்து மிருகசீரிடம் 3ஆம் பாதமான நம்மளுடைய மிதுன ராசிக்கு அவர் பெயர்ச்சி அடைகிறார். இரவில் தான் பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அவர் அங்கே இருந்து கொண்டு மீன ராசிக்கு எத்தனாம் இடங்களை அவர் பார்வையிட செய்வார். ஏன்னா அவர் உங்களுடைய ராசிநாதன் இல்லைங்களா? அவர் எந்தெந்த வீட்டை பார்க்கணும் மற்றவங்கள விட நீங்கள் ரொம்ப ஆர்வமாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, 8, 10, 12. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான துலாத்தையும், உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான 10ஆம் இடத்தையும், உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான 12ஆம் இடத்தையும் தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வைகளை செலுத்தி அவர் 4ஆம் இடத்தில் இருந்து கொண்டு பார்ப்பார். 4, 8, 12, 10. ரொம்ப சிம்பிளுங்க. வெளிநாடு போகிறவங்களாம் ரெக்கை கட்டி பறந்துட்டு போங்க. வெளிநாடு, வெளிமாநிலம் இதை சார்ந்த ஒரு வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இந்த குரு பெயர்ச்சியில் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் விசா அப்ளை பண்ணியிருப்பாங்க, நமக்கு வந்து விசா கிடைச்சிருக்காது. அவங்க எல்லாருக்கும் விசா கிடைக்கும். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பட வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியுடைய காலத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, 8, 10, 12, 4. ஃபஸ்ட்டு 8ஆம் இடத்தை பார்க்கலாம். ஆயுள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும், ஆயுள் பங்கம் இருக்காது. தொழில் சார்ந்த விஷயங்களால் தொழிலால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் உண்டு, பெரிய ஆதாயம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய லாபஸ்தானம் பெரிய அளவில் உயரப்போகுது அப்படின்னு அர்த்தம். வெளியூர் வெளி மாநிலங்களில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தன வருவாய் கிடைக்கிது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தனவரவு இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 12ஆம் இடமான அயன சயன போகம் இதை சார்ந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு 100% ஒரு நல்ல பலன்களை இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நடைபெற காத்திருக்குது. ஆன்மீக சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்கு நீங்கள் பிளான் போடுறீங்கன்னா இந்த காலகட்டம் மிக சிறப்பான காலகட்டம். 12ஆம் இடத்தோட எப்பெல்லாம் குரு தொடர்பு கொள்கிறாரோ, 12ஆம் இடத்தோட 12ஆம் இடத்தின் அதிபதியோட எப்பெல்லாம் குரு தொடர்பு கொள்கிறாரோ அப்பெல்லாம் கண்டிப்பாக புண்ணிய சேத்திரங்களுக்கு நம்ம போடுவதற்கான அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு குரு பகவானால் வழிவகை செய்யப்படும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மனைவியுடைய குடும்பம் அல்லது கணவருடைய குடும்பம், இங்கெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் வராது, நல்லா தான் இருக்கும். சரிங்களா? பெரிய அளவில் எந்த பாதிப்பும் வராது. ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடத்தை அதுக்கு அடுத்தது அவர் பார்ப்பார். உடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கும்போது தொழிலால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் களையப்பட்டு தொழிலில் ஒரு நல்ல அமோகமான ஒரு முன்னேற்றம், வெற்றி வாய்ப்பு கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். சரிங்களா? வசதி வாய்ப்புகள் பெறும். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக உங்களுக்கு இருக்கும். நேரத்துக்கு சாப்பிட்றது, சரிங்களா? மாமியாருக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் களையப்பட்டு ஒரு நல்ல சுமூகமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? 10ஆம் இடங்கிறது மிக உயரிய மனிதர்களோடையும் மிக உயரிய உணவுகளையும் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி பல வகையான விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடைபெற போகிறது அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவர் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அந்த 12ஆம் இடத்து பலனை சொல்லியாச்சு. சரி, இறுதியாக அவர் எங்கே இருந்து பார்க்குறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து கொண்டு பார்க்குறார். அப்போ ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாய் இதை சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனை கொடுத்து அதற்கு பிறகுதான் உங்களுக்கு எல்லா யோகமான நல்ல பலன்களை தர காத்திருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் அல்லவா, எந்த சூழ்நிலையும் உங்களை மேலேற்றி விடுறதுன்னு தான் அவர் பார்ப்பார். உங்களை வந்து குழி பறித்து கீழே தள்ளணும்னு அவர் நினைக்கவே மாட்டார். எப்பெல்லாம் நீங்கள் வந்து தனுசு மீன ராசிக்காரங்களாக பிறந்துட்டீங்களோ உங்களுக்கு குரு பகவானால ஒரு பெரிய தொந்தரவு எப்பவுமே இருக்காது. சரிங்களா? மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி பலன் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு நல்ல அமோகமான பலன் தான் தர காத்திருக்குது. நீங்கள் இந்த பலன் மேலும் கூடுதலாக கிடைக்கணும் அப்படின்னா நல்லா வாக்கிங் போங்க. சரிங்களா? வீட்டில் ஜிம்மு, யோகா, எக்ஸசைஸு இதெல்லாம் கொஞ்சம் முயற்சி எடுத்து கொஞ்சம் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு இன்னமும், ஏன்னா அவர் 4ஆம் இடத்துல இருக்கும்போது எப்படி தான் இருந்தாலும் நம்மளுடைய சுகஸ்தானம் இல்லைங்களா, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்காரு, அதில் எங்கேயாவது ஒரு இக்கண்ணா வைக்க தான் செய்வார். சரிங்களா? எல்லாத்தையும் அவர் கொடுத்துரும். இவருன்னு இல்லை, எந்த சுபகிரகமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு இக்கண்ணா நம்ம கொடுக்க தான் செய்யுது. அதனால உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கவனமோடு இருந்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு மிக சிறப்பான பலன். ஒரு 100க்கு 75 மார்க் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை தருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். என்ன நேயர்களே, என்ன நண்பர்களே, நம்மளுடைய Online Astro TV தொகுத்து வழங்கிய நம்மளுடைய குரு பெயர்ச்சி பலன்களுடைய மீனராசி பலன்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. குரு பெயர்ச்சிக்கு முந்தைய நாள் வரைக்கும் இந்த வீடியோவை திரும்பி திரும்பி போட்டு பாருங்கள். இதற்குள்ளார தான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ரொம்பலாம் நம்ம பேசலைங்க, அளவாக ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளார தான் வீடியோ பேசியிருக்கோம். பாருங்கள், குரு பெயர்ச்சியில் கொண்டாடுங்க. இறுதியாக ஒரு விஷயம், 12 ராசிக்கும் சேர்த்து சொல்கிறேன். யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலனில் ரொம்ப ரொம்ப நல்ல பலன் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் எல்லாருமே அன்றைய தினம் 14/5/2025 10:27 இரவு அந்த நேரத்தில் எல்லா கோயிலையும் சிறப்பு பூஜை நடைபெறும். ஓகேங்களா? இது திருக்கணிதப்படி நம்ம சொல்கிறது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு போங்க. குரு பகவான் வந்து நவகிரகத்தில் இருப்பார். அவங்களுக்கு கொண்டக்கடலை சாத்துறதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கருப்பு கொண்டக்கடலையே வாங்கிக்கோங்க. வாங்கி வீட்டில் நீங்களே செஞ்சு அங்கே வரவங்களுக்கு இந்த தொன்னையில் வந்து ஒரே ஒரு கரண்டி அந்த கொண்டக்கடலையை நீங்கள் வந்து தானம் செய்யுங்க. உங்களுக்கு குரு பகவானால் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இருக்கும். அதே மாதிரி இந்த சிறுவர்கள் வந்து பள்ளியெல்லாம் நிறைய இடத்துல இருக்குது. அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஹோமாட்டம் வச்சு நடத்துவாங்க. அவங்க ஏதாவது உங்ககிட்ட டொனேஷன் கேட்டு வந்தாங்கன்னா குழந்தைகள் படிக்கிற பள்ளிக்கு நீங்கள் டொனேஷனை கண்டிப்பாக கொடுங்க. அதுவும் இந்த குரு பெயர்ச்சி பலனில் உங்களுக்கு மீண்டும் மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயமா தரும்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் நம்மளுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.